வணக்கம் நண்பர்களே. பொதுவாகவே நிறைய பேர் இந்த மீன் எண்ணெய் மாத்திரைகள் அப்படிங்கிறது ஆரோக்கியமானதா டாக்டர், எவ்வளோ எடுக்கணும் ஒரு நாளைக்கு, எல்லாருமே கட்டாயம் எடுக்கணுமா, எப்படி நாம் அந்த சப்ளிமெண்ட்டை செலக்ட் பண்ணுறது அப்படின்லாம் நிறைய கேள்விகள் கேட்குறாங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி உங்களுக்கு தீர அலசி ஆராய போகிறோம். பார்த்துருவாங்க. முதல்ல மீன் எண்ணெய் மாத்திரைனா என்னங்க? அதாவது மெயினாக நமக்கு முக்கியமான எண்ணெய் பசுறு அதிகமுள்ள மீன்கள், அதனுடைய திசுக்கள்லேருந்து வரக்கூடிய அந்த ஆயில், அதில் இந்த ஒமேகா 3 வகையான கொழுப்புகள் அதிகம் இருக்குங்க. அது வந்து நம்ம உடல் நலத்துக்கு, நம்மளுடைய வந்து பிரெயினுக்கு, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பிணி பெண்களுக்கு, அப்புறம் வந்து பாலூட்டும் தாய்மார்களுக்கு, அவங்களுக்கு பால் கொடுக்கும்போது அந்த தாய்ப்பால் அது கிடைக்கிறதுக்காக, குழந்தையோட மூளை வளர்ச்சிக்கு, அப்புறம் நம்ம ரத்த குழாய்கள் இருக்கக்கூடிய காயங்கள் ஆறுறதுக்காக, அப்புறம் ஹார்ட் பேஷண்ட்ஸ்க்கு, இந்த மாதிரி நிறைய பேர்த்துக்கு இந்த ஒமேகா 3 வகையான கொழுப்புகள் நன்மை கொடுக்குது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். ஸோ ஒமேகா 3 கொழுப்புகள் அப்படின்னா என்னதுங்க? EPA and DHA அப்படின்னு சொல்லுவோம். Eicosapentaenoic acid, docosahexaenoic acid அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது ரெண்டு தான் ஒமேகா 3 கொழுப்புகள். சரி, ஓகே. இதில் முதல் கேள்வி, எல்லாருக்கும் அவசியமா? எல்லாருமே அப்போ இதெல்லாம் பொதுவாக நம்ம சாப்பிட்றதே இல்லையே டாக்டர், இதெல்லாம் எல்லாத்துக்கும் அவசியமா அப்படின்னா ரெண்டு விஷயம். ஒன்று, நார்மலாக இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இந்த ஒமேகா 3 வேறு வகையான உணவுகள்லேருந்து கிடைச்சிருங்க. டைரெக்டாக இந்த EPA DHA அப்படிங்கிறது பொதுவாக நமக்கு கிடைக்கிறது அசைவ உணவுகள், அதுலேயும் மெயினாக வந்து மீன் தான். இதில் பொதுவாக நாம் நினைக்கிற மாதிரி ஏதோ வந்து அட்லாண்டிக் பெருங்கடலில் இருக்கிற சால்மன் மீன் அப்படிங்கிறதுல தான் கிடைக்கும், டியூனா மீன் அப்படின்னு தான் கிடைக்குங்கிறது ஒரு பொதுவான ஒரு தவறு. நம்ம சாதாரண நெத்திலி மீன், மத்தி மீன் இதுலேயே ஒமேகா 3 நிறையா இருக்குது. ஸோ அதனால் அசைவர்கள் நிறைய பேர்த்துக்கு இந்த மாதிரி மற்ற மீன்கள்லையும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. ஸோ அதுலேருந்து கிடைக்கலாம். இப்போ சைவர்கள் இதெல்லாம் சாப்பிட்றதே இல்லையே அப்படின்னா அவங்களுக்கு என்ன மூளை வளர்ச்சி குன்றி போயிருதா சைவர்களுக்கு? இல்லையே, எல்லாம் நல்லா தானே இருக்காங்கன்னா இதுதான் ரெண்டு விஷயம். ஒன்று, நம்ம நிறைய விதை வகைகள், சரிங்களா, இதில் ALA அப்படின்னு சொல்லுவாங்க, ஆல்ஃபா லினோலெனிக் ஆசிட் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து இன்னொரு வகையான ஒமேகா 3 கொழுப்பு. ஸோ இது வந்து நம்ம நார்மலாக நம்ம ஒரு சாதாரண நட்ஸ் வகைகளில், அப்புறம் நிறைய விதை வகைகளில், ஈவன் நம்ம நிறைய இந்த சுண்டல் பயிர் வகைகளில், வெந்தயம், இதில் நிறையா இந்த ALAங்கிற வகையான ஒமேகா 3 கொழுப்பு இருக்குது. இது வந்து நம்ம உடம்புல ஒரு 5-10% அளவுக்கு DHA and EPA அப்படிங்கிற ஆக்சுவல் அந்த ஒமேகா 3க்கு கன்வெர்ட் ஆகிடும். ALA டைரெக்டாக நம்ம உடம்புக்கு பயன் தராது, பட் உடம்புல சில என்சைம் மூலமாக கன்வெர்ட் ஆகிக்கும். ஸோ அதனால தான் சைவர்கள் பெருசாக ஒமேகா 3 மற்ற விஷயங்கள் எடுத்துக்கலனா கூட மற்ற உணவுகள்லேருந்து வரக்கூடிய ALA அவங்க உடம்புல கன்வெர்ட் ஆயிருக்கு. சில ஆராய்ச்சிகள் என்ன தெரிய வந்திருக்குன்னா, இந்த பெருசாக மற்ற EPA DHA எடுக்காதவங்களுக்கு இந்த ALAலேருந்து இந்த EPA DHAவை எடுத்துக்கக்கூடிய தன்மை, அந்த என்சைம்ஸ் இதெல்லாம் சைவர்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அதனால தான் பெரிதாக ஓரளவுக்கு நம்ம நட்ஸு, பயிர் வகைகள், பருப்பு வகைகள் இதெல்லாம் சாப்பிட்றவங்களுக்கு சைவர்களாகவே இருந்தாலும் பெரிதாக அவங்களுக்கு மூளை வளர்ச்சியிலேயோ இதுலேயோ குறைபாடு வருவதில்லை அப்படின்னு ஆராய்ச்சிகள் தெரிவிக்குதுங்க. சரி, ஓகே. இப்போ யார் எடுக்கணும், எவ்வளவு எடுக்கணும் பார்த்துருவாங்க. பொதுவாகவே உங்களுக்கு ஜென்ரலாக ஹெல்த்துக்கு ஒரு நாளைக்கு 250லேருந்து 500 மில்லிகிராம் இந்த EPA DHA ரெண்டும் சேர்ந்து எடுக்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அதில் கர்ப்பிணி பெண்கள்னால் ஒரு 1000 மில்லிகிராம் வரைக்கும் எடுக்கலாம். ஹார்ட் பேஷண்ட்ஸ்னால் கட்டாயம் ஒரு 1000லேருந்து 2000 மில்லிகிராம் வரைக்கும் கூட எடுக்கலாம் அப்படிங்கிறது தான் ரெக்கமெண்டேஷன் சொல்லுது. ஸோ யாருக்கு தேவையில்லை, நீங்கள் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அசைவ விரும்பி நீங்கள் மீன்லாம் அடிக்கடி சாப்பிட்றீங்க அப்படின்னா உங்களுக்கு பெருசாக ஒமேகா 3 தேவையில்லை. இல்லை சைவர்கள் நீங்கள் நட்ஸ் நிறைய எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அதில் ஏழே நிறைய கிடைச்சிரும். அதில் ஒரு சிறிய பங்கு இந்த ஒமேகா 3 மாறிக்கும் தேவையில்லை. பட் நீங்கள் ஒரு கர்ப்பிணி பெண்ணாக இருந்தீங்கன்னாவோ அல்லது வந்து பாலூட்டும் தாய்மாராக இருக்கீங்கன்னாவோ அல்லது வந்து உங்களுக்கு ஏதாவது ஹார்ட் ப்ராப்ளம் அதெல்லாம் இருக்குது அப்படின்னாவோ ஒரு ஒமேகா 3 எடுத்துக்கிறது ஒரு வகையில் நல்லது தான். சரிங்களா? இயற்கையாக அப்படியே கொஞ்சம் வேறு இதுலையா வந்து கொஞ்சம் நஞ்சம் கிடச்சிருங்கிறத விட நம்ம கொஞ்சம் எடுத்துக்கலாமே, கொஞ்சம் உடம்புக்கு நல்லது தானே. இதில் இந்த ஒமேகா 3 எப்படி சூஸ் பண்ணணும்? நிறைய டைம் நான் சொன்னேன் 500 மில்லிகிராம் 1000 மில்லிகிராம் சொல்கிறேன். நிறைய பேர் பண்ணுற தவறுகள் என்னன்னு சொல்லிடுறேங்க. நார்மலாக உங்களுக்கு இந்த பொதுவாக இந்த காட்லிவர் ஆயில் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து நீங்கள் நிறையா கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு ஃபேமஸான கம்பெனிலாம் இருக்குது. அந்த காலத்துலலாம் குழந்தைங்களுக்குலாம் டெய்லி ஒரு மீன் மாத்திரை அப்படின்லாம் கொடுப்பாங்க ஆரோக்கியம் அப்படின்னு. ஆனால் இந்த நார்மலாக மார்க்கெட்டில் மெடிக்கல் ஸ்டாப்பில் கிடைக்கக்கூடிய இந்த காட்லிவர் ஆயிலில் ஒமேகா 3 கண்டென்ட் மிக மிக குறைவு. ஒரு மாத்திரையில் ஈவன் உங்களுக்கு 50 மில்லிகிராம் அளவுக்கு கூட இந்த EPA DHA இருப்பதில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ நீங்கள் அதை ஒன்று சாப்பிட்டு பெருசாக குழந்தைங்களுக்கு நன்மை பயக்கும்லாம் நினைக்க வேண்டாம். ஸோ உண்மையான ஒமேகா 3 மாத்திரையில் மினிமம் ஒரு 300 மில்லிகிராமாவது EPA DHA இருக்கும். சரிங்களா? இப்போ 1000 மில்லிகிராம் நீங்கள் ஒரு ஹார்ட் பேஷண்ட் போடணும் அப்படின்னா நிறைய மாத்திரைகள் பேர்லேயே பார்த்தீங்கன்னா 1000 mg அப்படி ஃபிஷ் ஆயில் அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஆனால் அதுக்குள்ளே இருக்கிற EPA DHA பார்த்தீங்கன்னா 300 மில்லிகிராம் தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து சப்ளிமெண்ட் ஏதோ ஒன்று வாங்கும்போது நீங்கள் கரெக்டாக பார்த்து வாங்கணுங்க, இல்லாட்டி ஏமாத்திடுவாங்க. சரிங்களா? உள்ள அந்த கண்டென்ட் காம்போசிஷனில் சின்ன எழுத்துல அப்படியே பெரிய லென்ஸை வச்சு கண்டுபிடிக்கிற அளவுக்கு ஒரு சின்னதாக ஒரு குட்டி எழுத்துல போட்டிருப்பாங்க EPA DHA எவ்வளோ இருக்குன்னு. அது வந்து அட்லீஸ்ட் ஒரு 300 மில்லிகிராம் இருந்தால் அதில் நீங்கள் உங்களோட தேவை பொறுத்து ஒரு நாளைக்கு 1 2 3 மாத்திரைகளோ அந்த ஒமேகா 3 எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு தேவையான அந்த ஒமேகா 3 கிடைக்கும். ஸோ மாத்திரை அது மாதிரி செலக்ட் பண்ணிங்கன்னா பார்த்து செலக்ட் பண்ணுங்கள். சைவர்களுக்கு என்ன டாக்டர், என்ன நீங்கள் ஏதோ ஃபிஷ் ஆயில் சொன்னீங்களே, நாங்கள் இப்படிலாம் சாப்பிட மாட்டோமே அப்படின்னா உங்களுக்கு இந்த ALA நிறையா இருக்கிற மாதிரி 2000 மில்லிகிராம் 3000 மில்லிகிராம் ALA இருக்கிற மாதிரி சப்ளிமெண்ட்டு கிடைக்குது. ஸோ அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் ஒரு 10% உங்கள் உடம்புல வந்து DHA EPAவை கன்வெர்ட் ஆயிடுச்சுன்னா ஓரளவுக்கு உங்களுக்கான தேவைகள் கிடைக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு ஆல்கல் ஆயில் சப்ளிமெண்ட்டுன்னு கிடைக்குங்க. சி ஆல்கே அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா இந்த மீனுக்கே ஒமேகா 3 அது உடம்புல தயாரிக்கிறது இல்லைங்க, அதோட கடல் பாசி இருக்குமா கடலோட ஆழத்தில், அந்த ஆல்கே தான் உண்மையாக மாஸ்டரை தயாரிக்கிறதே அந்த ஆல்கே தான். அதை சாப்பிட்டு தான் இந்த மீனுக்கே ஒமேகா 3 கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கடல் பாசியே தனியாக விளைய வச்சு உங்களுக்கு வளர்த்தி அதுலேருந்து ஒமேகா 3 சப்ளிமெண்ட்லாம் விற்குதுங்க. ஸோ ரொம்ப இது வந்து ஐயோ நான் அதெல்லாம் சாப்பிட மாட்டேன் அப்படிங்கிறவங்க இந்த ஆல்கல் ஆயில் சப்ளிமெண்ட்ஸ் எடுக்கலாம். ஸோ ALA மாத்திரை எடுக்கிறத விட இதில் என்ன கொஞ்சம் ஒமேகா 3 டைரக்ட் அந்த EPA DHAவாகவே கிடைக்கும். கர்ப்பிணி பெண்கள் சைவர்கள் இருந்தீங்கன்னா இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். அசைவர்கள் உங்களுக்கு சார் மாத்திரைலாம் எதுக்கு சார் சொல்கிறீங்க, உணவில் சொல்லுங்கள் அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க. நீங்கள் பெரிய அட்லாண்டிக் பெருங்கடலில் இருக்கிற சால்மன் மீனெல்லாம் வாங்கி சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. அதை விட அதிக அளவு ஒமேகா 3 நம்ம நெத்திலி மீன் மத்தி மீனில் தாங்க இருக்குது. எவ்வளோ இருக்குது?
100 கிராம் நெத்திலி மீனில் தான் இருக்கிறதுலே எல்லா மீனை விட ஒமேகா 3 அதிகமாக இருக்குது. ஸோ 100 கிராமில் கிட்டத்தட்ட 1.8லேருந்து 2 கிராம், அதாவது 2000 மில்லிகிராம் ஒமேகா 3 கிடைக்குது. இதே மத்தி மீனாக இருந்தால் 100 கிராமில் கிட்டத்தட்ட 1.5 கிராம், அதாவது 1500 மில்லிகிராம் ஒமேகா 3 கிடைக்குது. சரிங்களா? ஸோ நீங்கள் வாரம் 2 வாட்டி இந்த மாதிரி சின்ன சின்ன மீன்கள் எடுத்துக்கிறது மிகவும் நல்லது. இதுலேயும் இன்னொரு விஷயம் என்னென்னா, பெரிய மீன்களில் வந்து மெர்க்குரி பாய்சனிங் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த சின்ன மீன்கள், நெத்திலி மீன், இந்த மத்தி மீனில் அந்த ரிஸ்க்கும் குறைவு. ஸோ நீங்கள் அசைவராக இருந்தீங்கன்னா ஒமேகா 3 வேணுமா, வாரம் 2 வாட்டி ஒரு 100 கிராம் நெத்திலி மத்தி மீன் சாப்பிடுங்க. உங்களுக்கு தேவையான ஒமேகா 3 ரொம்ப எளிதாக கிடைச்சிரும். சைவர்களாக இருக்கீங்க, உணவில் எடுக்கணும்னு நினைக்கிறீங்களா, உங்களுக்கு அடிக்கடி எல்லா வகையான நட்ஸு, வால்நட்ஸு, அப்புறம் இந்த ஃப்ளாக்ஸீட் ஆளி விதை, சும்மா விலை குறைந்த விலையில் உங்களுக்கு அருமையான ஒமேகா 3 கிடைக்கக்கூடிய உணவு. இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் உணவில் சேர்த்துக்குங்க, போதுமானது. ஸோ இது வந்து எடுத்துக்கிட்டிங்கனாவே உங்களுக்கு தேவையான ஒமேகா 3 வந்து கிடச்சிரும். ஒரு நாளைக்கு சைவர்களாக இருந்தீங்கன்னா ஆளி விதையெல்லாம் ஒரு மேபி ஒரு 4 ஸ்பூன் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட தேவையான ALA கிடச்சிரும். அப்புறம் அது கொஞ்சம் EPA DHAவாக கன்வெர்ட் ஆகிக்கும். சரிங்களா? ஆனால் கொஞ்சம் கூடுதலாக எடுக்கணுங்கிறது ஞாபகம் வச்சுங்க. ரொம்ப கம்மியான அளவில் எடுத்திங்கன்னா ALAவே கம்மியாக கிடைக்கும், அப்புறம் EPA DHA அவ்வளோவா கிடைக்காது. இதையும் ஞாபகம் வச்சுங்க. ஒமேகா 3 யார் எடுக்கணும், எவ்வளவு எடுக்கணும், யாருக்கு பயன் தரும், எவ்வளவு எடுத்தால் பயன் இல்லை, மாத்திரை இல்லாமல் வேறு என்னென்ன வழிகளில் இந்த ஒமேகா 3 எடுக்க முடியும். ஸோ இது எல்லாமே நம்ம இந்த காணொலியில் விரிவாக பார்த்தோம். கட்டாயம் உங்களுக்கு பயனளிச்சிருக்குன்னு நம்புகிறோம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.